thermocol லேசாக காற்றடித்தாலே பறந்து ஓடிவிடும். தண்ணீரில் மிதக்க விட்டால் விரைவில் கரை ஒதுங்கிவிடும். இது அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். ஆனால் அமைச்சர் செல்லூர் ராஜுவுக்கு எப்படி தெரியாமல் போனது? அவ்வளவு பெரிய வைகை அணை தண்ணீரை thermocol போட்டு மூட வேண்டும் என்று யோசனை சொன்னது யார் என்று சுற்றுச்சூழலியல் ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பியிருக்கின்றனர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே அமைந்திருக்கிறது வைகை அணை. இந்த அணையின் தண்ணீர் மதுரை, தேனி மாவட்டங்களின் கூட்டு குடிநீர் திட்டங்களுக்கு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. பருவமழை பொய்த்து போனதால் கடும் வறட்சி ஏற்பட்டிருக்கிறது. தற்போது அணையின் நீர்மட்டம் 23.10 அடியாக இருக்கிறது. மதுரையின் 2 கூட்டு குடிநீர் திட்டங்களுக்கு 114 மில்லியன் லிட்டர் தண்ணீர் தினமும் எடுக்கப்படுகிறது. கோடையின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் தண்ணீரின் தேவையும் அதிகரித்து வருகிறது. பல பகுதிகளில் மக்கள் தண்ணீருக்காக திண்டாடி வருகின்றனர். தற்போதைய நிலையில் 30 நாட்கள் மட்டுமே தண்ணீர் கிடைக்கும். தண்ணீர் தட்டுப்பாட்டை சமாளிக்க அதிகாரிகள் ஆளாளுக்கு ஆலோசனைகளை வழங்கி வருகின்றனர். இந்த நிலையில் நேற்று முன்தினம் சகிதமாக வைகை அணை பகுதிக்கு சென்ற செல்லூர் ராஜு தண்ணீர் ஆவியாவதை தடுப்பது குறித்த புதிய திட்டம் பற்றி விவரித்தார். செய்தியாளர்களிடம் பேசிய அவர், 142 ஆண்டுகள் இல்லாத அளவுக்கு இந்த கோடை காலத்தில் வெப்பத்தின் தாக்கம் அதிகமாக இருக்கிறது. இதனால் அணைகளில் உள்ள நீர் ஆவியாகாமல் தடுக்க இது புது முயற்சியாக எடுக்கப்பட்டிருக்கிறது என்றார். வேட்டியை மடித்து கட்டிக்கொண்டு தண்ணீர் மீது thermocol அட்டைகளை வைத்து கொண்டு போஸ் கொடுத்தார். பலரும் thermocol அட்டைகளை வைத்து தண்ணீர் மீது மூடினர். இதை படமெடுத்த ஊடகத்தினர் அடுத்து செல்லூர் ராஜு என்ன பேசப்போகிறார் என காத்திருந்தனர். அப்போது பேசத் தொடங்கிய செல்லூர் ராஜு, அணைகளில் உள்ள நீர்நிலைகள் மீது thermocol அட்டைகளை கொண்டு மூடுவதன் மூலம் நீர் ஆவியாகாமல் தடுக்கப்படும். இதேபோல் ஏற்கனவே வெளிநாடுகளில் இந்த முயற்சி வெற்றி பெற்றிருக்கிறது. இந்த திட்டத்துக்கு 10 லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. முதல் கட்டமாக 200 சதுர அடிக்கு வைகை அணையில் உள்ள நீர்மேல் thermocol போடப்பட்டது என்றார். அணை தண்ணீரில் போடப்பட்ட அனைத்து thermocol அட்டைகளும் அடுத்த சில நிமிடங்களிலேயே கரை ஒதுங்கியது. இதை பார்த்த பலருக்கும் சிரிப்பு வந்தாலும் அதை அடக்கிக் கொண்டு அத்தனை அட்டைகளும் கரை ஒதுங்கிவிட்டனவே என்றனர். அதற்கு அமைச்சர், இப்போது தண்ணீர் தேவை இருக்கிறது, மழை பெய்யாவிட்டால் சமாளிக்க முடியாது. அதனால் அணையில் ஆவியாகும் நீரை தடுக்க வேண்டும். அட்டைகளை மரச்சட்டத்தில் இணைத்து மிதக்க விடுவோம் என கூறினார். பள்ளிகளில் அறிவியல் ஆசிரியர்கள் பாடம் நடத்தும்போது சில சோதனை முயற்சிகளை செய்வார்கள். அதேபோல அமைச்சர் செல்லூர் ராஜு thermocol வைத்து வைகை அணை தண்ணீரை மூடியது பலருக்கும் பள்ளி காலத்தை நினைவுபடுத்தியிருக்கும் போல போனதற்கு வீடியோவை பதிவு செய்து கொண்டும் வந்தனர். இந்த thermocol அட்டைகள் தண்ணீரில் ஊறிப்போய் உதிர்ந்து குடிநீரோடு கலந்துவிடும். இந்த தண்ணீரை குடிக்கும் மக்களுக்கு வயிற்றுப்போக்கு ஏற்படுவதோடு உணவு குழாய், இரைப்பை புற்றுநோய் வர வாய்ப்புகள் அதிகம் என எச்சரிக்கின்றனர் மருத்துவர்கள். இந்த நிலையில் நீர் ஆவியாவதை தடுக்க எடுக்கப்பட்ட thermocol விவகாரத்தில் செயற்பொறியாளர் முத்துப்பாண்டியன் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்.
பெரியாறு பாசன கால்வாய் செயற்பொறியாளர் பொறுப்பிலிருந்த முத்துப்பாண்டியன் தமிழக அரசின் சிறப்பு திட்ட செயற்பொறியாளர் பதவிக்கு மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அணை நீர் ஆவியாவதை தடுப்பதற்காக thermocol போட்ட விவகாரம் தொடர்பாக சமூக வலைதளங்களில் பலரும் மீம்ஸ் கிரியேட் செய்து உலாவ விட்டு வருகின்றனர். என்னதான் சமூக வலைதளங்களில் கலாய்த்து தள்ளினாலும் அசராத அமைச்சர் செல்லூர் ராஜு தனது அடுத்த பிளேனை அறிவித்துவிட்டார். thermocol திட்டம் தோல்வி அடைந்ததால் அடுத்தபடியாக அமெரிக்காவின் புளோரிடா மாகாணத்தில் நடைமுறைப்படுத்தப்பட்டதைப் போன்று ரப்பர் பந்துகளை பயன்படுத்தி நீர் ஆவியாகாமல் தடுக்கும் முறையை செயல்படுத்த உள்ளதாகவும் கூறியிருக்கிறார். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.